ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே அஞ்சலி அவங்களோட வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே வயிற்று வலி வருது. அதனால உடனடியாக ரெஜினாவுக்கு கால் பண்ணி தனக்கு ரொம்ப வயிறு வலிக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அஞ்சலி தனக்கு பீரியட்ஸ் வரப்போகுதுன்றத விஷயத்த சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினா செம்ம ஷாக்கானது மட்டும் இல்லாமல், தயவு செஞ்சு நீ ரூமை விட்டு எங்கேயுமே வெளியே வந்துடாத, ஒருவேளை நீ வந்து பீரியட்ஸ் பெயினால கத்துனன்னு வச்சுக்கவன் எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிரும், அதனால கொஞ்ச நேரத்துக்கு தயவு செஞ்சு அந்த வலியை பொறுத்துக்கோ, நான் ஏதாவது டேப்லெட்ஸ் வாங்கி உனக்கு கொரியர் மூலயமா அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் சரின்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரெஜினாவும் ஆன்லைன் மூலமா டேப்லெட்ஸ் வாங்கி அதை அஞ்சலிக்கு கொரியர் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கொரியர் பாய் வீட்டுக்கு வர விஷயத்த ரெஜினா அஞ்சலிக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அதனால அஞ்சலியும் அந்த மெடிசன் மட்டும் யார் கைக்குமே கிடைச்சிடக்கூடாது, நாம தான் அந்த மெடிசனை வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அங்க அப்ப கரெக்டா அவங்க மெடிசன் எடுத்துட்டு வரும்போது அஞ்சலியும் ரெஸ்ட் ரூம்குள்ள போயிடுறாங்க. அதனால ரொம்ப நேரம் கூப்பிட்டு பார்த்ததுனால அந்த மெடிசனை வாங்குறதுக்காக வீட்டுக்குள்ள இருந்த ஸ்வேதா போறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டேப்லெட்ஸ் வாங்கினது மட்டும் இல்லாம இது என்ன பிரெக்னன்சிக்கு யூஸ் பண்ற டேப்லெட்னு சொல்லி கேட்கும்போது அங்க கொரியர் எடுத்துட்டு வந்து கொடுத்தவங்களும் இல்லங்க இது பீரியட் பெயின் ரிலீஃப் பண்ற டேப்லெட்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு செம்ம ஷாக்கான ஸ்வேதாவும் உடனடியா அந்த டேப்லெட்டை அஞ்சலியோட ரூம்க்கு எடுத்துட்டு போயிட்டு அவங்க கிட்ட காட்டி, என்ன அஞ்சலி இதெல்லாம், அப்பனா நீங்க கர்ப்பமா இல்லையான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் எப்படியாவது ஸ்வேதாவை நம்ம வழிக்கு கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறதுக்காக பாக்குறாங்க. ஆனா அஞ்சலி பேசுறத வச்சு ஸ்வேதாக்கு அஞ்சலி கர்ப்பமா இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சிருது. அதனால உடனே ரொம்பவே கோவப்பட்ட ஸ்வேதாவோ அஞ்சலி அவங்க கிட்ட எவ்வளவு கெஞ்சி கேட்டிருந்தாலும் ரொம்பவே ஆத்திரத்தோட வெளியே வந்து பூமியையும் முத்தழகையும் கூப்பிட்டு அஞ்சலிக்கு வந்த டேப்லெட்ஸ் எடுத்து காட்டி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த டேப்லெட்ஸ் பீரியட் பெயின்காக போற டேப்லெட் இதானா அஞ்சலி ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க, அப்படின்னா உங்களுக்கு என்ன விஷயம் புரிய வருதான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் சரி பூமியும் சரி செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பூமி ரொம்பவே கோவத்தோட அங்க பயத்தோட இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியை பார்த்து, என்ன அஞ்சலி இதெல்லாம், அப்பனா நான் நினைச்ச மாதிரியே நீ என்னை ஏமாத்திட்டு தான் இருந்திருக்க, பாத்தீங்களா முத்தழகு, நான் எவ்வளவு நேரம் சொன்னேன் இவ கர்ப்பமா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு, ஏன்னா நான் இவ கூட சேர்ந்து வாழவே கிடையாது, இவ எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்கா, முட்டாளாக்கிட்டு இருக்கா, இப்பயாவது என்ன நம்புறீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் அழுதுகிட்டே அஞ்சலி கிட்ட, சீ நீங்களா ஒரு பொண்ணா, நீங்க இவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் எவ்வளவு பித்தலாட்டம் பண்ணியிருந்தாலும் உங்களை இந்த விஷயத்துல நம்பினேன், ஏன்னா நீங்க ஒரு பொண்ணுன்னு நினைச்சு உங்க மேல இருந்த நம்பிக்கையால நான் என் புருஷன் கூட கூட சண்டை போட்டுட்டு அவங்கள நம்பாம அவங்க சொல்றது கேட்காம அவங்கள விட்டு பிரிஞ்சு போகவே இருந்தேன். ஏன் அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்காக டிவோர்ஸ் பேப்பர்ல கூட சைன் போட்டேன். என்னை சமாதானப்படுத்துறதுக்காக என்னோட புருஷன் எவ்வளவு தடவை வந்து என்கிட்ட கெஞ்சினாங்க தெரியுமா, ஆனா அப்ப கூட அவங்களோட மனசை தான் கஷ்டப்படுத்தினேனே தவிர உங்க மேல சந்தேகமே படல. ஏன்னா ஒரு பொண்ணால இந்த விஷயத்துல கண்டிப்பா பொய் சொல்லவே முடியாதுன்னு நான் ஆழமா நம்பினேன். ஆனா நீங்க என்னோட நம்பிக்கை எல்லாத்தையுமே வேரோட சாச்சிட்டீங்க, இதுக்கப்புறமும் உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூமி கிட்ட என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட கால்லயே விழ போயிடுறாங்க. ஆனா பூமியோ போய் போய் இந்த அஞ்சலி பண்ண தப்புக்காக நீங்க எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும், இதுக்கப்புறமா அவ என் முன்னாடியே நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. ஆனா அப்ப பார்த்து கரெக்டா அங்க வந்த பேச்சையும் எல்லாரும் இப்படி பரபரப்பா பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு ஸ்வேதா கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்களும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே கோவத்தோட அஞ்சலியோட கன்னத்துல பல்லார் பல்லார் நாலஞ்சு அறைய விடுறாங்க. அதுல ஆடி போன அஞ்சலியோ அப்படியே கீழே சரிஞ்சிடுறாங்க. ஆனா பேச்சியோ இருந்த கோவத்துல இதுக்கப்புறமே இவ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, வாங்க உடனடியே பஞ்சாயத்தை கூட்டி என் பையன் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை எல்லார் முன்னாடியும் சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாம இவ்வளவு தப்பு பண்ண இந்த அஞ்சலிக்கு சரியான தண்டனைய இந்த ஊருக்கு முன்னாடி நானே கொடுக்க போறேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அஞ்சலி கர்ப்பமா இருக்கான்னு நினைச்சிட்டு அவ பண்ண தப்பு எல்லாத்தையுமே மன்னிச்சு அவளை இந்த வீட்டுக்குள்ள விட்டா. ஆனா இவ இந்த விஷயத்துல இவ்வளவு பெரிய பொய் சொல்லியிருக்கான்னா கண்டிப்பா இவளை இனிமே இந்த வீட்லயும் சரி இந்த ஊர்லயும் சரி விட்டே வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தர தரன்னு அஞ்சலியோட கையை பிடிச்சு இழுத்துட்டு ஊர் முன்னாடி கூட்டிட்டு போறதுக்காக பஞ்சாயத்துக்கு இழுத்துட்டு போறாங்க. ஆனா பேச்சியோட இந்த கோபத்தை பார்த்தா முத்தழகும் சரி பூமியும் சரி செம்ம ஷாக். ஆனாலும் பேச்சியே அஞ்சலிக்கு சரியான தண்டனையை கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் நம்ம உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேச்சியோட கையை தட்டி விட்டுட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த பூமியும் அஞ்சலி பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலி என்னதான் பண்ண போறாங்க, அஞ்சலியை பூமி காப்பாத்த போறாங்களா இல்லையா, இது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.